DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது நம் விருந்தினர் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வாரந்தோறும் நம்ம பல்வேறு துறை சார்ந்த சிறப்பு விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இவரும் ஒரு பேராசிரியராகவும் கல்லூரியின் முதல்வராகவும் பல ஆண்டு காலம் பணியாற்றிய அனுபவம் பெற்றவர். பதினான்குக்கும் மேற்பட்ட தன்னம்பிக்கை தரக்கூடிய புத்தகங்களையும் இவர் எழுதியிருக்கிறார். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய பேச்சுக்களையும் பல கல்லூரி மற்றும் பள்ளிகளில் கொடுத்து கொண்டு இருக்கிறார். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் பெயரில் அறிவியல் கண்டுபிடிப்பு மையத்தையும் தொடர்ந்து நடத்தி வருகிறார். பேச்சாளர், எழுத்தாளர், கல்வியாளர், பேராசிரியர் முகமது அப்துல் காதர் அவர்களை தான் இன்றைய நிகழ்ச்சியில நாம சந்திக்க இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். DD Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி, மிகவும் பெருமையாகவும் இருக்கு சார். உங்களை பத்தின நிறைய விஷயங்களை இன்றைய நிகழ்ச்சியில தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாகவும் நாங்க காத்துட்டு இருக்கோம் சார். நிறைய விஷயங்கள் பேசலாம். முதல்ல நீங்க எங்க பிறந்தீங்க அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பா.
உங்களுடைய குழந்தை பருவம் அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆ. அ நான் பிறந்தது வந்து திண்டுக்கல் மாவட்டம். அ ப்ராப்பர் திண்டுக்கல்ல தான் நான் பிறந்தது. அ க என்னுடைய ப பள்ளி கல்வி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அங்கே உள்ள அரசு பள்ளியில தான் நான் படித்தேன். நேருஜி நினைவு மே மேல்நிலைப் பள்ளி அப்படிங்கிற ஒரு பள்ளி, நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில தான் நான் என்னுடைய பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அங்கே தான் நான் படித்தேன். அதன் பிறகு கல்லூரி படிப்பும் திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு கலைக்கல்லூரியில் என்னுடைய படிப்பை முடித்தேன். அ மேல் படிப்புக்காக உயர்கல்வி படிப்பு போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டடிக்காக நான் வந்து சென்னையில் உள்ள புதுக்கல்லூரியில் என்னுடைய படிப்பை நான் அங்கே படித்தேன். இப்படி தான் என்னுடைய இளமை பருவம் போனது. முக்கியமாக எடுத்துக்கிட்டேன்
ஆனா நீங்க பள்ளி படிப்பு படிக்கும்போது ஒரு அரசு பள்ளியில படிச்சிருந்தீங்க.
ஆமாம், அரசு பள்ளியில் தான் நான் படித்தேன். எங்கள் தந்தை வந்து ஒரு வங்கி மேலாளராக இருந்தார். பட் இருந்தாலும் அவர் அரசு பள்ளியில் தான் என்னை படிக்க வச்சார். பள்ளியில் படிக்கிறப்ப நான் வந்து தமிழ் பாடத்தில் நல்லா மதிப்பெண் எடுப்பேன். ப பத்தாம் வகுப்பும் சரி, பன்னிரெண்டாம் வகுப்பும் தமிழ் பாடத்தில் நான் முதல் மதிப்பெண் எடுத்து பள்ளியிலே முதல் மதிப்பெண் எடுத்திருக்கிறேன். ம மற்ற பாடங்கள் எடுப்பேன். பட் தமிழில் வந்து முதல் மதிப்பெண் எடுத்திருக்கிறேன். கல்லூரியில் நான் வேதியியல் பாடத்தை தேர்ந்தெடுத்து படித்தேன்.
ஓகே சார். திண்டுக்கல் அப்படின்னா பூட்டுன்னு சொல்லுவாங்க. பெயர் பெற்ற நகரத்துல இருந்து நீங்க ஒரு நல்ல பெயர் எடுத்திருக்கக்கூடிய ஒரு பெயர் பெற்ற ஒரு மனிதரா, புகழ்பெற்ற ஒரு மனிதரா இருக்கீங்க.
கண்டிப்பாக.
அரசு பள்ளியில படிச்சா கூட சாதனைகளை நிகழ்த்த முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாவும் இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
நீங்க வந்து அது இப்ப கல்லூரி படிப்பு முடிச்சதுக்கு பிறகு ஒரு பேராசிரியரா வரணும்னு டீச்சிங் லைனுக்குள்ள வந்திருக்கீங்க சார். ஒரு ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஐடியா உங்களுக்கு எப்படி சார் வந்தது?
எனக்கு வந்து பள்ளியில் படிக்கிறப்பலேருந்தே இந்த ஆசிரியர்களை வந்து நான் ரொம்ப நல்ல, எனக்கு பிடித்த ஆசிரியர்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க. அவங்க அந்த வகுப்பு எடுக்கக்கூடிய முறை, மாணவர்களை அணுகக்கூடிய முறைகள்லாம் வந்து நான் ரொம்ப பார்ப்பேன். அதில் எனக்கு சில ஆசிரியர்கள்லாம் பிடிக்கும். அதே மாதிரி கல்லூரி வந்ததுக்கப்புறம் அப்படி தான். கல்லூரியிலையும் சில ஆசிரியர்களுடைய இந்த டீச்சிங் மெத்தடாலஜி, மாணவர்களை வந்து அவங்க வந்து கனிவாக இது பண்ணுறது, இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கும் உள்ள வந்து அந்த ஆசிரியர் பணி ஆற்றணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். அது இல்லாமல் நான் கல்லூரியில் படிக்கிறப்ப வகுப்புகள்லாம் நான் எடுப்பேன். இந்த மாதிரி செமினார் கிளாஸஸ் இதெல்லாம் எடுப்பேன். அப்போ இருந்தே எனக்கு அந்த ஆசிரியராக பேராசிரியராக பணியாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. கல்லூரி படிப்பு முடிந்ததுக்கான அதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதனால் அந்த பணியில் அப்படி நான் போயிட்டேன்.
ஓகே சார், இப்போ ஆசிரியர் துறையில ஒரு பேராசிரியரா நீங்க இருக்கும் பொழுது எழுதணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து நீங்க நிறைய தன்னம்பிக்கை சார்ந்த புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு புத்தகங்கள் கிட்ட எழுதியிருக்கீங்க. அந்த எழுத்து ஆர்வம் அப்படிங்கிறது எப்படி சார் வந்தது?
எனக்கு நான் பள்ளி பள்ளியில் காலகட்டத்திலே வந்து என்னுடைய தந்தை என்ன பண்ணுவார்னா, செய்தித்தாள்கள்லாம் நிறையா வாங்குவார், புத்தகங்கள்லாம் வாங்குவார். அதெல்லாம் நான் படிப்பேன். இப்போ வீட்டில் உட்காந்துருக்கப்ப அந்த சோஃபாவில் அதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம அது மாதிரிலாம் பார்க்க முடியாது. பட் அந்த காலகட்டத்தில் இருந்தது. நான் அதெல்லாம் படிப்பேன். அப்போ இருந்தே எனக்கு இந்த செய்தித்தாள் படிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. அதன் பிறகு கல்லூரியிலலாம் வர்றப்ப ஐயா முனைவர் இறையன்புடைய புத்தகங்கள்லாம் நான் நிறைய படிப்பேன். அந்த புத்தகங்கள்லாம் படிக்கிறப்ப எனக்கு வந்து ஒரு பேசணும் எழுதணுங்கிற ஒரு ஆர்வம்லாம் ஏற்பட்டது. அதனால் நிறைய போட்டிகளில் பங்கு பெறுவேன். இந்த எழுத்து கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, இதிலெல்லாம் நான் நிறைய பங்கு பெற்று வெற்றிலாம் பெற்றிருக்கிறேன். அப்படி தான் படிப்படியாக வந்தது. கல்லூரியில் வந்து ஒரு பேராசிரியராக பணியாற்றுறப்ப தான் மாணவர்களுடைய சூழல் நமக்கு புரிய வந்தது. அவங்கள வந்து எளிய பின்னணியிலிருந்து வர்றது, ப அவங்களுக்கு வந்து பல்வேறு தடைகள் இருப்பதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது ஒரு பேராசிரியராக இருக்கப்ப, படிப்பை தாண்டி. இப்போ இது போன்ற தடைகளெல்லாம், மனம் சார்ந்த தடைகளை இவங்களை தகர்த்து எறியணும்னா இது போன்ற மாணவர்களுக்கு நம்ம ஊக்கப்படுத்தணும், அவங்க மனதில் நம்பிக்கை விதைகளை விதைக்கணும். அப்படின்னா நம்ம ஒரு எழுத்தாளராக இது போன்ற தன்னம்பிக்கை சார்ந்த கட்டுரைகளை எழுதி மாணவர்களை ஊக்கப்படுத்தணும். அதே போல் பேச்சாலையும் அவங்கள ஊக்கப்படுத்தணும்னு சொல்லி தான் நான் வந்து சிறிய சிறிய கட்டுரைகள்லாம் நாளிதழ்களை எழுதினேன். அது போக போக அந்த தொடர் கட்டுரைகளாக மாறினது. தொடர் கட்டுரைகள் புத்தகங்களாக மாறினது. இப்படி தான் நான் எழுத்தாளராக உருவானேன்.
அதாவது கல்லூரிக்கு ஒரு பேராசிரியரா வந்ததுக்கு பிறகுதான் வந்து மாணவர்களுக்காக எழுதணும் அப்படின்னு எழுத ஆரம்பிச்சேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அப்படி நீங்க ஆரம்பிச்ச உங்க அந்த பேராசிரியர் பயணம் அப்படிங்கிறது எங்க இருந்து சார் ஆரம்பிச்சது? எந்த ஊர்ல முதல்ல நீங்க பேராசிரியரா எந்த கல்லூரியில சேர்ந்தீங்க? எந்த ஊர்ல உங்களுடைய பணி தொடங்குச்சு?
சென்னையில் தான். ஆமாம், சென்னையில் தான் நான் பேராசிரியராக நான் பணியாற்றினேன். ஒரு பொறியியல், தனியார் பொறியியல் கல்லூரியில் எனக்கு அதற்கான வாய்ப்பு கிடைச்சது. அங்கே நான் பணியாற்றினேன். அப்போ வந்து அங்குள்ள மாணவர்கள், என்னுடைய வகுப்பறையில் இருக்கக்கூடிய ஒரு நாற்பது மாணவர்கள் இருக்காங்கன்னா, படிப்பை தாண்டி ஒரு ஆசிரியருங்கிறவர் வந்து ஒரு மதிப்பெண் கொடுக்குறவராகவும் ஒரு பாடம் எடுக்கிறவராக மட்டும் இல்லாமல் ஒரு ஆசிரியருங்கிறவரும் அதையும் தாண்டி மாணவர்களை வந்து ஊக்கப்படுத்தக்கூடியவராக, ஒரு பயிற்சியாளராக, ஒரு ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டராக, ஒரு லீடராக, இது மாதிரி பன்முகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நான் ஒர்க் பண்ணுறப்பே நினப்பேன். வெறுமா வந்து நம்ம பாடம் சொல்லி கொடுக்குறது, மார்க் போடுறது, வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு மாணவரையும் தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்தணும்.
அப்போ ஐயா அப்துல் கலாமுடைய அப்துல் கலாம் ஆசிரியர் பணியாக இருக்கிறப்பயே அவர் கேட்ட கேள்வி பதில் சொன்னது தான், ஒரு சிறந்த ஆசிரியர் யார் அப்படிங்கிறப்ப அவர் சொன்ன பதில் என்னென்னா, வகுப்பில் பின்தங்கிய நிலையில் உள்ள ஒரு மாணவரை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லக்கூடியவர் தான் ஒரு மிகச்சிறந்த, படிப்பை தாண்டி திறமைகள், அவருடைய என்ன திறமைகள் இருக்குது, அவருடைய திறன்கள் என்ன இருக்குது, இவற்றையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஆசிரியர் தான் ஒரு மிகச்சிறந்த ஆசிரியர்னு சொன்னார். அது போன்ற மாணவர்களை முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நான் நிறைய அப்போ இருந்தே நான் என்னுடைய ஆசிரியர் பணியில் இருந்தேன். அதுதான் எனக்கு வந்து அந்த ஒரு எழுத்தாளர், இந்த பேச்சாளர் இதெல்லாம் அந்த பக்குவமாக கொண்டு வந்ததுன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே சார், இப்போ வந்து நீங்க ஒரு பேராசிரியரா இருந்திருக்கீங்க, முதல்வரா இருந்திருக்கீங்க, எழுத்தாளரா இருக்கீங்க, ரொம்ப பொறுப்பான ஒரு இடங்கள்ல இருக்கீங்க. ஆனா நீங்க மாணவரா இருக்கும்போது எப்படி சார் இருந்தீங்க? ரொம்ப படிக்கிற மாணவன் அப்படி இருப்பீங்களா, இல்ல ரொம்ப சுட்டித்தனமா சில மாணவர்கள் கிளாஸ்ல இருப்பாங்க? நீங்க எப்படிப்பட்ட ஒரு ஸ்டூடெண்டா இருந்தீங்க சார்? ஸ்கூல் டேஸ்ல எப்படி இருந்தீங்க?
ஸ்கூல் டேஸில் ரொம்ப படிக்கிற மாணவர்லாம் இல்லை, மீடியமாக படிக்கக்கூடிய மாணவர் தான். முதல் பெஞ்ச்லேயும் உட்கார மாட்டேன், கடைசி பெஞ்ச்லேயும் உட்கார மாட்டேன், மிடில் தான் இருப்பேன் நான். ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு தான் நான். என்னுடைய மதிப்பெண்கள் வந்து ஒரு எழுபது சதவீதம் அறுபது சதவீதம் மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய மாணவர் தான் நான். அதனால் வந்து ரொம்ப படிக்கக்கூடியவரும் இல்லை, படிப்பில் பின்தங்கிய மாணவர் இல்லை, ஆவரேஜாக படிக்கக்கூடிய மாணவர் தான்.
இப்போ நீங்க வந்து தன்னம்பிக்கை சார்ந்து இத்தனை புத்தகங்கள் நீங்க எழுதியிருக்கீங்க அப்படின்னும் போது உங்களோட பர்சனல் ஃபேவரட்னு ஏதாவது ஒரு புத்தகம் இருக்கும்ல சார்? உங்க புத்தகத்தினுடைய பெயரே கூட பார்த்தீங்கன்னா உலகம் பிறந்தது உனக்காக, அந்த மாதிரி புத்தகத்தோட பேரே தன்னம்பிக்கை கொடுக்கிற மாதிரி இருக்கு. நிறைய புத்தகங்களை இப்படி எழுதியிருக்கீங்க. இதுல உங்களோட பர்சனல் ஃபேவரட் அப்படின்னு சொன்னா நீங்க எந்த புத்தகத்தை சொல்லுவீங்க?
புத்தகங்கள் வந்து என்னுடைய ஃபேவரேட் புத்தகம்னா புதிதாய் பிறப்போம் சரித்திரம் படைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன் நான். அந்த புத்தகம் நான் எழுதுறதுக்கு காரணமும் ஐயா அப்துல் கலாம் அவருடைய வாழ்வில் நடந்த சம்பவம் தான் எனக்கு அது ஒரு புத்தகமாக எழுதணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. அப்துல் கலாம் அவங்களுக்கு ஒரு பிறந்த நாள் ஒரு முறை வருது. அவரை வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறதுக்கு அவருடைய நண்பர்கள் எல்லாம் வர்றாங்க. நண்பர்கள் வந்து அவரை பார்த்து சொல்கிறாங்க, உங்களுடைய எண்பதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், எனக்கு எண்பது வயது இல்லை, எனக்கு வந்து முப்பது வயது தான் ஆகுது, நான் வந்து முப்பது வயது இளைஞர் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவருடைய நண்பர் சொல்கிறாங்க, எப்படி நீங்கள் முப்பது வயது எங் இளைஞர்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு எண்பது வயது தானே ஆகுது அப்படின்னு சொல்லி அவங்களும் மீண்டும் சொல்கிறாங்க. அப்போ அப்துல் கலாம் ஒத்துக்கிற மாட்டேங்கிறாரு. இல்லை, எனக்கு நான் முப்பது வயது, நான் ஒரு யங்ஸ்டர் தான் அப்படிங்கிறாரு. மீண்டும் அவங்க கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ரோஹிணி ஏவுகணை நான் முதல் முதலாக விண்ணில் செலுத்தினேன். அன்றைய தினம் அந்த ஏவுகணை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. அன்றைய தினம் இந்தியாவிற்கே ஒரு மிகப்பெரிய ஒரு புகழ்க்குரிய நாளாக கருதப்பட்டது. அன்றைய தினம்தான் இந்த அப்துல் கலாம் என்பவர் யார் என்று இந்த உலகுக்கு தெரிய வந்தது. அன்றைய தினம்தான் இந்த உலகத்தில் நான் புதிதாய் பிறந்ததாகவே கருதுகிறேன்.
அன்றிலிருந்து இன்று வரை கணக்கிட்டு கொண்டால் முப்பது வருடங்கள் ஆகிறது. எனக்கு முப்பது வயது ஆகிறது. ஒவ்வொரு மனிதனும் என்னைக்கு சாதிக்கிறானோ அன்னைக்கு தான் அவன் பிறந்ததாக கருத வேண்டும். புதிதாய் பிறந்து சரித்திரம் படைக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். அது இளைஞர்கள்ட்ட மாணவர்கள்ட்ட பேசுகிறப்ப அவர் இந்த கதையை அவர் அவருடைய வாழ்வில் நடந்த சம்பவத்தை பகிர்ந்துக்கிறார். ஒவ்வொரு மனிதரும் வாழ்க்கையில் புதிதாய் பிறந்து புதிய சரித்திரம் படைக்கணும் அப்படிங்கிறத மையப்படுத்தி என்னுடைய புத்தகத்தை நான் எழுதினேன். அந்த புத்தகத்தில் ஒரு இருபத்தைந்து ஆளுமைகள், அவங்க வாழ்வில் வெற்றி பெற்ற சாதாரண நிலையிலிருந்து சாமானியவர்களாக இருந்து சாதித்தவர்களையெல்லாம் இந்த புத்தகத்தில் வெவ்வேறு தடைகளில் இருந்து அந்த தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றி பெற்றவர்களையெல்லாம் இந்த புத்தகத்தில் நான் அடையாளப்படுத்தியிருக்கிறேன். மாற்றுத்திறனாளிகளாக இருந்து சாதித்தவர்கள், புதுமை பெண்கள், புதிய சிந்தனைகளுடன் தொழில் முனைவோராக சாதித்தவர்கள், இப்படி பல்வேறு விதமான தடைகளை தாண்டி சாதித்தவர்களை இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கின்றேன். இவற்றை படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கோ மாணவர்களுக்கோ ஏதாவது ஒரு வகையில் அவருடைய தடைகள் இதில் இருக்கக்கூடிய யாராவது ஒருவருடைய சாதனையாளருடைய ஒன்று இருக்கும்போது அவர்களை அந்த கதைகளை படிக்கும்போது நாமும் இவர்களெல்லாம் சாதித்திருக்கிறார்களே, நம்மால் சாதிக்க முடியாதா என்று அவர்களுக்கு தோன்றும் விதத்தில் அந்த புத்தகம் அமைந்ததால் அந்த புத்தகம் எனக்கு மிகவும் பிடித்த புத்தகம்.
ரொம்ப சிறப்பு சார். உங்ககிட்ட பேசும்போது நீங்க நிறைய இடங்கள்ல மேதகு கலாம் ஐயா அவர்களை பத்தின நினைவுகளை நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அவருடைய பெயர்ல நீங்க ஒரு கண்டுபிடிப்பு மையம் வச்சு மாணவர்களை ஊக்குவிச்சிட்டு இருக்கீங்கல்ல, அதை பத்தி சொல்லுங்க சார்.
டாக்டர் கலாம் புதுமை கடு கண்டுபிடிப்பு மையம் அப்படிங்கிற பேரில் அதை நடத்திட்டு இருக்கிறேன். அதுவும் ஏன் அந்த அவருடைய பெயர் அந்த மையத்துக்கு இருக்குது அப்படின்னா, ஐயா அப்துல் கலாம் அவர்கள் வந்து ஜனாதிபதியாக இருந்தபோதும் சரி, அதற்கு பிறகும் சரி, மாணவர்களை சந்திக்கும் பழக்கம் உடையவர்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் கல்லூரிகள்லையோ பள்ளிகள்லையோ போகிறப்ப மாணவர்கள்ட்ட அவர் சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு உங்கள் கல்வி சார்ந்து அறிவு சார்ந்து நீங்கள் கண்டுபிடிப்புகளை உருவாக்க வேண்டும். நீங்கள் எந்த துறை படிப்பை சார்ந்த மாணவராக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த படிப்பு படித்தவராக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த நாட்டிற்குள்ள பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில் நீங்கள் கண்டுபிடிப்புகளையோ திட்டங்களையோ இந்த நாட்டிற்கு சமர்ப்பிக்க வேண்டும், இந்த சமூகத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும், அல்லது உங்களுடைய தெருவிற்காவது அது உன்னுடைய கல்வி அறிவு பயன்பட வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்தி மாணவர்கள் ஆச கல்லூரி மாணவர்களிடம் அவர் நிறைய பேசியிருக்கின்றார். உங்களுடைய குழுக்களாக நான்கு மாணவர்கள் சேர்ந்து குழுவாக ஒரு கண்டுபிடிப்புகளை உருவாக்க வேண்டும். அது ஏதாவது ஒரு விதத்தில் இந்த சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைய வேண்டும். இப்போது ஒரு பொறியியல் கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவர் இருக்கிறார் என்றால், பொறியியல் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களின் உண்மையான கடமை என்னவென்றால், பொறியியல் படிப்பை இந்த சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவர்கள் தீர்வை ஏற்படுத்த வேண்டும், திட்டங்களை கண்டுபிடிப்புகளை உருவாக்க வேண்டும். அப்போதுதான் நம் நாடு வல்லரசு இந்தியாவாக உருவாகும் என்பதுதான் ஐயா கலாமுடைய கனவு.
அதை மையப்படுத்தி தான் பொறியியல் கல்லூரியிலே புதுமை கண்டுபிடிப்பு மையத்தை நான் ஏற்படுத்தினேன். அதன் வெளிப்பாடாகத்தான் மாணவர்கள் அவர்களுடைய இறுதியாண்டு, ஒவ்வொரு மாணவர்கள் படிக்கக்கூடிய இறுதி ஆண்டிலே அவர்கள் ப்ராஜெக்ட் என்ற ஒன்றை செய்வார்கள். அந்த ப்ராஜெக்டுகளை ஏதாவது ஒரு விதத்தில் இந்த சமூகத்திற்கு பயன்படும் விதத்தில் உள்ள ப்ராஜெக்டுகளாக இருக்க வேண்டும் என்பதை நான் சுற்றறிக்கையாக மாணவர்களுக்கு அனுப்பி, அந்த கண்டுபிடிப்பு மையம் மூலமாக பேராசிரியர்கள் ஆலோசனையெல்லாம் பெற்று மாணவர்கள் நிறைய கண்டுபிடிப்புகளை உருவாக்கினார்கள்.
ஓகே
அதில் வா அதாவது வீட்டிலிருந்தே வாக்களிக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன், அதே போல் பெண்களுக்கான பாதுகாப்பு சாதனம், விவசாயத்துக்கு பயன்படக்கூடிய நெல் அறுவடை எந்திரம், ஆழ்துணை கிணற்றில் விழக்கூடிய குழந்தைகளை காப்பாற்றக்கூடிய கருவிகள், இது போன்ற எண்ணற்ற கண்டுபிடிப்புகளை மாணவர்கள் உருவாக்கியிருக்கின்றார்கள்.
ஓகே சார், அதாவது கல்வியை தாண்டி கண்டுபிடிப்புகளையும் ஆதரிக்கிற ஒரு ஒரு விஷயத்தை நீங்க ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்கீங்க. அதை ரொம்ப அழகாவும் சொன்னீங்க சார். இதை தாண்டிய ஒரு விஷயமா வந்து நீங்க வந்து வீட்டுக்கு ஒரு நூலகம், எப்படி வீட்டில் ஒரு ஹால் ஒரு கிச்சன் அதெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி ஒரு லைப்ரரி ஒரு நூலகமும் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வத்துக்காக நிறைய மாணவர்களை அதை செய்யவும் சொல்லிட்டு இருக்கீங்க. அதுக்காக நிறைய புத்தகங்களையும் நீங்க கொடுத்து ஊக்குவிச்சிட்டு இருக்கீங்க. அந்த விஷயத்தை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த விஷயமும் அப்துல் கலாம் ஐயாவை தான் தொடர்புபடுத்தி நான் சொல்ல வேண்டிய சூழல் இருக்குது. காரணம் என்னென்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது அறிவை விரிவடைய செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். நம்ம வந்து புத்தகங்கள் படித்தால் தான் அறிவை விரிவடைய செய்ய முடியும். புதிய சிந்தனைகள், புதிய எண்ணங்கள்லாம் நமக்கு தோணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆசிரியர்களே கற்றுத்தரக்கூடிய முடியாத ஒரு பாடத்தை வந்து பெற்றோர்களால் தான் கற்றுத்தர முடியும். அந்த பாடம் என்னென்னா வாழ்க்கைங்கிற ஒரு பாடம். ஒரு ஆசிரியர் அந்த பாடத்தை கற்றுத்தர முடியாது. அவர் வகுப்பில் அறிவியலோ கணிதமோ பொருளாதாரமோ எல்லா பாடங்களையும் கற்றுத்தந்து விடுவார்கள். வாழ்க்கை பாடத்தை பெற்றோர்கள் தான் கற்றுத்தர வேண்டும். இன்றைய இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள், செல்போனுடைய ஆக்கிரமிப்பில் மாணவர்கள் சிக்கி கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே வாசிப்பு பழக்கம் என்பது மிக முக்கியமான பழக்கமாக நான் கருதுகின்றேன். அதைத்தான் ஐயா அப்துல் கலாம் என்ன சொன்னார் என்றால், மாணவர்கள் அறிவை விரிவடைய செய்ய வேண்டும் என்றால் பெற்றோர்கள் வீடுகளிலே சிறிய அளவிலான நூலகங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னார். அந்த சிறிய அளவிலான இருநூறோ முந்நூறு புத்தகங்களை கொண்ட நூலகங்களிலே தினமும் ஒரு மணி நேரம் பெற்றோர்கள் குழந்தைகளுடன் படிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். தொலைக்காட்சிகளை பார்ப்பது, செல்போனிலே மூழ்கி இருப்பதை விட்டுவிட்டு ஒரு மணி நேரம் பெற்றோர்கள் படிக்கக்கூடிய பழக்கத்தை பார்க்கும்போது அதை பார்த்து வளரக்கூடிய குழந்தைகளும் அதே போன்ற பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்வார்கள். என்னையை ஆசை நான் ஒரு எழுத்தாளராக நான் உருவானதற்கு என்னுடைய தந்தை காரணம். அவர் புத்தகங்கள் படிக்கக்கூடியவராக இருந்தார், புத்தகங்கள் வாங்கக்கூடியவராக இருந்தார். அதனால தான் நான் உருவானேன். அதுபோன்றுதான் ஒவ்வொரு பெற்றோரையும் பார்த்து வளரக்கூடிய குழந்தைகளும் ரோல் மாடல் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு குழந்தைக்குமே முன்மாதிரி அவர் தாய் தந்தை தான். நம் வீடுகளில் என்ன பேசுகின்றோம், என்ன மாதிரியான சொற்களை பயன்படுத்துகின்றோம், என்ன மாதிரியான செயல்களில் ஈடுபடுகின்றோமோ அதை பார்த்து வளரக்கூடிய குழந்தைகளும் அதுபோன்றுதான் வளருவார்கள் என்கிறார்கள் உளவியல் நிபுணர்கள்.
அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே நாம் புத்தகங்களை வீடுகளிலே நூலகங்களை ஏற்படுத்தும் போது, அப்படி புத்தகங்களை படிக்கும்போது மாணவர்கள், குழந்தைகள் அந்த புத்தகங்களை படிக்கும்போது அவர்கள் அறிவு சார்ந்த குழந்தைகளாக உருவாவார்கள். அதை மையப்படுத்தி தான் வீட்டுக்கு ஒரு நூலகம் அமைப்போம் என்ற போட்டியை நான் வருடந்தோறும் கலாம் அவர்களுடைய பிறந்த நாளிலே நடத்தி வருகின்றேன்.
ஓகே சார், அதாவது தலை குனிந்து புத்தகத்தை படித்தால் தலை நிமிர்ந்து வாழலாம் அப்படி, அதற்காக வந்து மாணவர்களை வந்து நீங்க வந்து ஊக்குவிச்சுட்டே இருக்கேன்னு சொன்னீங்க.
தலை நிமிர்ந்து வாழலாம்.
வீடுகள்ல இருந்து அதை தொடங்கணும் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க இங்க இவ்வளவு விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சார். இதற்கு உங்க வீட்டிலிருந்து உங்க குடும்பத்திலிருந்து கிடைக்கிற ஆதரவு, அது இல்லாம எந்த விஷயத்தையும் பெருசா சாதிக்க முடியாதுல்ல சார். அந்த சப்போர்ட் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக
உங்க குடும்பத்தை பத்தி சொல்லுங்க சார்.
என்னுடைய குடும்பத்தில் என் ம துணைவியார் வந்து அவங்களும் ஒரு கல்வியாளர் தான். அவங்க ஒரு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றுறாங்க. எனக்கு இரண்டு குழந்தைகள். ஒரு பையன், அவர் வந்து ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்றார். மகள் வந்து கல்லூரியிலே மூன்றாம் ஆண்டு பொறியியல் படிப்பை படித்து கொண்டிருக்கின்றார். எனக்கு குடும்பம் எனக்கு மிகப்பெரிய துணையாக இருப்பதால் தான் இது போன்ற செயல்கள் எல்லாம் என்னால் செய்ய முடிகின்றது.
ஓகேங்க சார். நீங்க பேசும்போது நிறைய விஷயங்களை கேட்கும்போது எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், நீங்க வந்து கலாம் ஐயா அவர்களை பார்த்து நிறைய விஷயங்களை இன்ஸ்பயர் ஆயிருக்கீங்க. ஏன்னா அவர் பெயர்ல ஒரு கண்டுபிடிப்பு மையம் இருக்கிறதாகட்டும், அவர் பிறந்த நாள் அன்னைக்கு மாணவர்களுக்கு புத்தகம் கொடுக்கறதுன்னு அவர் எல்லாருக்குமே இன்ஸ்பிரேஷன் சார். அவரை அவருக்கு எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லைங்களா? ஆனா உங்களுக்கு அவரை பிடிக்கிறதுக்கு, நீங்க அவரை இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிறதுக்கு, அவரை ஃபாலோ பண்றதுக்கு என்ன சார் காரணம்?
பல காரணங்கள் இருக்கிறது. எல்லா பேருக்குமே அவரை பிடிக்கும், எனக்கு மட்டும் இல்லை. இன்று பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதுமே அவர் வந்து நிறைய பேருக்கு பிடித்த மனிதர். மாணவர்கள், இளைஞர்கள் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக, எழுச்சி நாயகனாக இருந்தவர். எனக்கு பிடிப்பதற்கு மிக முக்கிய காரணம் அவரும் ஒரு ஆசிரியராக பணியாற்றியவர். ஜனாதிபதி பணியை விட ஆசிரியர் பணியை மேலாக நேசித்தவர். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒவ்வொரு விஷயங்களுமே அறிவுபூர்வமாக இந்த நாட்டின் தேசத்தின் வளர்ச்சியை மையப்படுத்தி பயணிக்கக்கூடியவர். அவற்றையெல்லாம் பார்க்கும்போது தான் நம்மளுடைய பங்களிப்பும் நமக்கு நாமும் அவருடைய வழியிலே பின்பற்றி நம்முடைய பங்களிப்பும் இந்த நாட்டிற்கு தர வேண்டும், இந்த சமூகத்திற்கு தர வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் ஏற்பட்டு அவரை ஒரு முன்மாதிரியாக நான் எடுத்துக்கொண்டேன்.
ரொம்ப சிறப்பு சார். நம்ம கண்ணெதிர்க்க பார்த்த ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர், அதனால அவருடைய கொள்கைகளையும் நீங்க எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க மாணவர்களுக்கு வழிகாட்டுற புத்தகங்களை தாண்டி பெண்களை ஊக்குவிக்கிற பெ புத்தகங்கள், கட்டுரைகள், பெண் சாதனையாளர்களை பத்தியும் நிறைய எழுதிக்கிட்டு இருக்கீங்க சார். அந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தோணுச்சு? ஏன் பெண்களுக்கு ஊக்குவிப்புக்காக தனியா ஒரு கட்டுரை எழுதணும் அப்படிங்கிற அந்த ஒரு தாட் எப்படி வந்தது? அதை பத்தி சொல்லுங்க சார்.
நான் வந்து இப்போ இந்த சாதனையாளர்களை வந்து மையப்படுத்தி நிறைய புத்தகங்கள், கட்டுரைகள்லாம் எழுதுகிறேன். அது வந்து வாழும் இளம் சாதனையாளர்கள், முக்கியமாக இளைஞர்களை வந்து ஊக்கப்படுத்தணும், மாணவர்களை ஊக்கப்படுத்தணுங்கிற விதத்தில் தான் நான் வந்து புத்தகங்கள் எழுதிட்டு வரேன். அதில் வந்து அவங்களுக்கு வந்து ரியல் டைம் எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதாவது அவங்கள மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு மாணவர் சாதிக்கிறப்ப இவர் சாதிச்சிருக்காரே, உன்னால் ஏன் சாதிக்க முடியல அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் என்னுடைய புத்தகங்கள்லாம் இருக்கும். அப்படி நான் இந்த சாதனையாளர்களெல்லாம் நான் தேடுவேன். தேடு தேடுறப்ப புத்தகங்கள் வாயிலாகவோ இணையதளம் வாயிலாக தேடுறப்ப நிறைய பெண் சாதனையாளர்களை தான் என்னால் பார்க்க முடிந்தது.
அப்போ தான் எனக்கு தெரிந்தது பெண்கள் நிறைய சாதிக்கிறாங்க அப்படிங்கிறது என்னால் புரிய முடிந்தது. அதாவது ஆயிரம் கஷ்டங்கள் அவமானங்கள் இருந்தாலும் பெண் என்பவள் சாதிக்க பிறந்தவள் தான் நான் சொல்கிறேன். காரணம் என்னென்னா, ஒரு ஆணுக்கு எப்படி இலக்கு இருக்கோ, ஒரு ஆசை இருக்கோ, ஒரு ஆர்வம் இருக்கோ, அதே போன்று தான் ஒரு பெண்ணுக்கும் ஆசை, இலக்கு, ஆர்வம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பல்வேறு தடைகள், ஆணை ஒப்பிட்டு பார்க்கும்போது பெண்ணுக்கு பல்வேறு விதமான தடைகள் இருக்குது. ஒரு லட்சியத்தையோ ஒரு இலக்கையோ அவங்க தீர்மானிக்கிறப்ப அதுக்கு கண்டிப்பாக வீட்டில் பெற்றோர்கள் கூட அவர்களுக்கு ஒரு விதத்தில் தடையாக அமைந்து விடுகிறார்கள் என்பதை நான் பேராசிரியராக இருக்கும்போது நிறைய வித விஷயங்களில் நான் பார்த்திருக்கின்றேன். ஒரு மாணவி உயர்கல்வி படிப்பை படிக்க வேண்டும் என்றாலோ, ஒரு வேலைக்கு சென்று வேலைக்கு செல்ல வேண்டும் என்றாலோ, வெளிநாடுகளில் சென்று பணியாற்ற வேண்டும் என்றாலோ, அல்லது ஒரு ஒரு பிடித்த துறையை தேர்ந்தெடுத்து அதில் பணியாற்ற வேண்டும் என்றாலோ, அதற்கு தடையாக இந்த சமூகம் மட்டுமில்லை, இந்த குடும்பமே இருப்பதை கூட நான் பார்த்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த துறையில் அந்த படிப்பில் சாதித்தவர்களையெல்லாம் மையப்படுத்தி அவர்களுக்கு இவர்களெல்லாம் சாதித்திருக்கிறார்கள், நீங்களும் சாதிக்க முடியும் என்று அவர்களை ஊக்கப்படுத்தும் விதத்தில் நான் பெண் சாதனையாளர்களை நிறைய அடையாளப்படுத்தி எழுதியிருக்கின்றேன். அது நாளிதழ்களில் தொடர்ந்து நான் மா வாரந்தோறும் ஞாயிறு தோறும் வெளியாகும் பத்திரிகைகளில், தினசரி பத்திரிகைகளில் என்னுடைய கட்டுரைகள் பெண் சாதனையாளர்களை பற்றி மூன்று வருடங்களாக நான் எழுதி கொண்டிருக்கின்றேன். ஏறத்தாழ ஒரு ஐந்து புத்தகங்கள் பெண்களை மையப்படுத்தி நான் எழுதியிருக்கின்றேன்.
நீங்க நிறைய பெண் சாதனையாளர்களோட அந்த வரலாறை படிச்சதுக்கு பிறகுதான் இப்படி எழுத ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொன்னீங்க. அப்படி நீங்க படிச்சு வியந்து சந்தோஷப்பட்ட இன்ஸ்பயர் ஆன ஏதாவது ஒரு பெண் சாதனையாளரை பத்தி சொல்லுங்க சார்.
நிறைய பெண் சாதனையாளர் இருக்காங்க. சமீபத்தில் நான் ஒரு பெண் சாதனையாளரை பற்றி எழுதினேன். அவங்க வந்து தீப்தி ஜீவன்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண். அவங்க வந்து எப்படின்னா பிறக்கும் போதே வந்து ஒரு அவலட்சணமாக பிறந்துடுறாங்க. அவங்க பிறந்ததை பார்த்து அந்த கிராமத்து மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க, இந்த குழந்தை வந்து ரொம்ப அவலட்சணமாக இருக்குது, இந்த குழந்தையுடைய உருவம் வந்து குரங்கின் உருவத்தை போல இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இன்னும் சிலர் சொல்கிறாங்க, இந்த குழந்தையை நீங்கள் எப்படி வளர்க்க போகிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த பெற்றோர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது எங்களுடைய செல்ல குழந்தை, இது எங்களுடைய கடவுளின் குழந்தை அப்படிங்கிறாங்க. அந்த குழந்தை வளருது வளருது பள்ளிக்கூடத்துக்கு போகுது. அது வெளி உலகத்துக்கு போகிறப்ப நிறைய துன்பங்களை எதிர்கொள்ளுது. அதன் முகத்தை பார்க்கும்போது விலகி நிற்கின்றார்கள், பேச மறுக்கின்றார்கள், கேலியும் கிண்டலும் செய்கின்றார்கள். ஒவ்வொரு முறை கேலியும் கிண்டலுக்கும் ஆளாகும் போது அந்த குழந்தை அந்த பள்ளிக்கூடத்திலிருந்து வேகமாக வீட்டுக்கு ஓடி வருகின்றது. வேகமாக வீட்டுக்கு ஓடி வந்து தன் தாயின் மடியில் விழுந்து அழுது புலம்புகின்றது. இதை பார்த்த அந்த தாய் அந்த குழந்தையை ஊக்கப்படுத்துகின்றார். நீ கடவுளின் குழந்தை, உனக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்கின்றது, உன் முகத்தை நினைத்து நீ வருத்தப்படாதே. உருவக்கேலிக்கு ஆளான குழந்தை ஒவ்வொரு முறையும் கஷ்டப்படுகின்றது. கல்லூரிக்கு செல்கின்றது, இன்னும் நிலைமை மோசமாகின்றது. ஒவ்வொரு முறையும் கல்லூரியிலிருந்து வீட்டுக்கு வேகமாக ஓடி செல்வதை அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய உடற்கல்வி ஆசிரியர் பார்க்கின்றார். பார்த்துவிட்டு அந்த குழந்தையை தீப்தியை அழைக்கின்றார். அழைத்து சொல்கின்றார், நீ மிகவும் வேகமாக ஓடுகின்றாய், உன்னால் ஒரு ஓட்டப்பந்தய வீராங்கனையாக முடியும் என்கின்றார்.
அப்போது அந்த தீப்தி கேட்கின்றது, என்னால் முடியுமா, சாத்தியமா என்கிறது. உன்னால் நிச்சயம் முடியும். உன் வேகத்தில் இவ்வளவு வேகமாக ஓடி நான் இதுவரை யாரையும் பார்த்ததில்லை. அதற்கான பயிற்சியெல்லாம் எடுத்துக்கொண்டால் நீ வேக ஓட்டப்பந்தய வீராங்கனையாக முடியும் என்று சொன்னவுடன் தீப்தி அதற்கான பயிற்சி எடுத்துக்கொள்கின்றார். உள்ளூரில் நடந்த அத்தனை போட்டிகளிலும் வெற்றி பெறுகின்றார். மாவட்டந்தோறும் நடந்த போட்டிகளிலே வெற்றி பெறுகின்றார். மாநில அளவில் நடந்த போட்டிகளிலே வெற்றி பெறுகின்றார். சர்வதேச அளவில் சாதிக்க பேரா ஒலிம்பிக் போட்டியிலே தீப்தி ஜீவன்ஜி பங்கு பெற்று கடந்த மூன்று பேரா ஒலிம்பிக் போட்டியிலே பங்கு பெற்று இந்தியாவிற்கு பேரா ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் பெற்று அர்ஜுனா விருதை பெற்று சாதித்து வெற்றி என்ற அழகான முகத்தை இந்த உலகிற்கு காண்பித்த தீப்தி ஜீவன்ஜி என்ற இது போன்ற எத்தனையோ பெண்கள் உருவ கேலிக்கு ஆளாகக்கூடிய நிலையில் இருக்கும்போது இது போன்ற ஒரு பெண் சாதிக்கும் போது இதை படிக்கக்கூடிய பெண்கள் மிகப்பெரிய ஊக்கத்தை பெறுவார்கள். எனக்கு பிடித்த க கதையாக நான் இதை நினைக்கின்றேன்.
ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயம் இல்லைங்களா சார்? வெற்றி என்கிற ஒரு முகம் தானே முக்கியம் அப்படின்னு அந்த இந்திய தேசமே கொண்டாடுகிற அவர்களுடைய வரலாறை ரொம்ப அழகாக சொன்னீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
கேட்கும் போதே எங்களுக்கும் அது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக தான் சார் இருக்குது. நம்ம நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். டிப் ஆஃப் the டே மாதிரி மாணவர்கள் இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஒரு வரியில சொல்லணும்னா என்ன சார் சொல்லுவீங்க?
மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கல்லூரிகளில் நிறைய மாணவர்கள் படிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நம்மளுடைய வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்க்குறப்ப இப்போ ஒரு பெற்றோருடைய ஒரு மாணவருடைய ஆசையே வந்து ஒரு படிப்புன்னு எடுத்துக்கிட்டாவே வேலை எப்படி அப்படிங்கிறத பார்த்து தான் இன்றைக்கி இப்போ கல்லூரிகளில் சேர்க்குறாங்க. இன்றைக்கி வந்து வேலைவாய்ப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம்லாம் இன்றைக்கி இல்லை. இன்றைக்கி இருக்கிறது வந்து திறன்கள் இல்லா திண்டாட்டம். இன்றைக்கி வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. எல்லா படிப்புகளுக்கும் எல்லா துறை சார்ந்த படிப்புகளுக்குமே இன்றைக்கி வேலை இருக்குது. மாணவர்கள் தங்களை மேம்படுத்தி கொள்ள வேண்டும், அப்டேட் செய்து கொள்ள வேண்டும். இன்று மாணவர்களுக்கு மட்டுமல்ல, இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா துறையை சார்ந்தவர்களுக்குமே இன்றைக்கி மிக முக்கியமாக அது பார்க்கப்படுகின்றது. புதிய தொழில்நுட்பம் சார்ந்து மாணவர்கள் தங்களை மேம்படுத்தி கொள்ள வேண்டும், தங்கள் திறன்களை வளர்த்து கொள்ள வேண்டும். பொதுவான திறன்களாக இருக்க சொல்லக்கூடிய திறன்களை கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், ஆளுமை பண்பு, ப்ராப்ளம் சால்விங் கெப்பாசிட்டி, இது போன்ற ஒரு குழு விவாதத்தில் பேசுவது, இது போன்ற திறன்களை வளர்த்து கொண்டால் மட்டும்தான் இனிவரும் காலங்களிலே இளைஞர்களால் சாதிக்க முடியும். மதிப்பெண்களை வைத்து அவர்களால் மிகப்பெரிய சாதனைகளை இனிமேல் வரக்கூடிய ஜெனரேஷன் இளைஞர்களால் சாதிக்க முடியாது என்ற சூழல் இன்று உருவாகியிருக்கின்றது. எனவே படிப்பை தாண்டி அறிவு சார்ந்த விஷயங்களை மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். புத்தகங்கள் படிப்பதை அவசியமாக கொள்ள வேண்டும். அறிவை விரிவடைய செய்ய வேண்டும். இதுதான் நான் இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய கருத்து.
ஓகே சார், ரொம்ப அழகு, ரொம்ப சிறப்பாகவும் நீங்கள் சொன்னீங்க சார். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற பலருக்கும் நீங்கள் பேசின அந்த பேச்சும் நீங்கள் சொன்ன அந்த வரலாறுகளும் கேட்கிற பொழுது நிறைய பேருக்கு நிச்சயமாக தன்னம்பிக்கை வரும்னு நினைக்கிறோம் சார். உங்கள் வாழ்க்கையில் நடந்த நிறைய விஷயங்களை ரொம்ப சுவாரஸ்யமாக இன்றைய நிகழ்ச்சியில் வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி மேடம், மிக்க நன்றி.